அனைவருக்கும் வணக்கம். டெட்டு தேர்வில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மே மாதம் மற்றும் அக்டோபர் மாதம் நடைபெற போகுது. இந்த தேர்வுக்காக நம்மளுடைய மாணவர்களுக்கு உதவும் வண்ணம் வாரத்தின் மூன்று தினங்களில் உங்களுக்கு முக்கியமான வினாக்கள் கொடுக்கப்படும். இதை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும், தொண்ணூற்றி இரண்டு மதிப்பெண்ணுக்கு மேலே வாங்கலாம். நூற்றம்பது கொஸ்டின்ஸ்க்கு தெளிவாக சொல்லிடுறேன், நூற்றம்பது மார்க்ஸ்க்கு நீங்கள் தொண்ணூறு ப்ளஸ் எடுத்துடலாம். கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. நம்மளோட சேனலை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் இதில் பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ ரெண்டையும் கம்பேரிசன் பண்ணி தான் ஆகணும். பேப்பர் ஒன்றை பொறுத்தளவு கூட நிறைய மாணவர்கள் பாஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் பேப்பர் டூவை பொறுத்தளவு வெறும் முப்பது சதவீதம் பேர் தான் பாஸ் ஆகியிருக்காங்க. மீதி எழுபது சதவீதம் பேர் தேர்ச்சி அடையலை. காரணம் என்ன அப்படின்னா கொஸ்டினோட தன்மை மாடரேட், மேலும் நம்ம சரியாக ரிவிஷன் பண்ணாமல் போனதும் ஒரு சில கேள்விகளுக்கு நாம் குழப்பமான பதில் கொடுத்தது தான் முக்கியமான காரணம். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த பேப்பர் டூவில் வெற்றி அடையாத மாணவர்கள் அடுத்து வரக்கூடிய மே மாதம் மற்றும் அக்டோபர் மாதம் நடைபெறக்கூடிய தேர்வில் வெற்றி பெற ஒரு சில உங்களுக்கு யுத்திகள் சொல்கிறோம், நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் மட்டும் படித்தா போதும், உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இப்போ சைக்காலஜி முப்பது மார்க்கு, தமிழ் முப்பது மார்க்கு, மேத்ஸு முப்பது மார்க்கு, ஓகேங்களா? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி அறுபது கொஸ்டின்ஸ் வருதுன்னு கூட வச்சுக்கோங்க. இதே இது பேப்பர் டூவில் சோசியல் அது எடுத்தவங்க சைக்காலஜி முப்பது மார்க்கு, இங்கிலீஷ் முப்பது மார்க்கு, தமிழ் முப்பது மார்க்கு, மீதி இருக்க அறுபது மார்க்கு சோசியல்லேருந்து கேட்பாங்க. தமிழ் பேப்பர் ஒன்று இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் கூட படித்தா போதும். நீங்கள் பேப்பர் ஒன்று பேப்பர் டூவோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் என்னென்னா, தினந்தோறும் காலை ஒரு மணி நேரம், அதுக்கடுத்து மாலை ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாலே உங்களுக்கான அந்த வெற்றி வாய்ப்புகள்ன்றது ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இங்கிலீஷில் பொறுத்தளவு பொயட்ரியும் அதோட ஆத்தர்ஸும் கிராமரும் லைட்டாக நீங்கள் பார்த்தா போதும். அப்படி உங்களால் பார்க்க முடியலன்னா வெறும் புக் பேக் கொஸ்டின்ஸ் கூட நீங்கள் பார்த்தாவே போதும். சைக்கா சைக்காலஜியை பொறுத்தளவு அந்த முப்பது கேள்விக்கு நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தாலே நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபது கொஸ்டின்ஸ் கிட்ட அடிச்சிடலாம். மேலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம வெற்றி அடைய ரொம்ப முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நீங்கள் எந்த மேஜராக இருக்கட்டும், சயின்ஸ் அண்ட் மேத்ஸாக இருக்கட்டும், சோசியல் சோசியல் சயின்ஸாக இருக்கட்டும், ரெண்டுக்குமே அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கேள்வியை ஒரு நூறு முறை படித்தால் மட்டுமே அதனால் தெளிவான ஒரு பதில் கிடைக்கும். இப்போ சிந்துவெளி நாகரிகத்தை எடுத்துக்கோங்க. சிந்துவெளி நாகரிகத்தை நம்ம ஆறாம் வகுப்பில் இருக்குது, ஒன்பதாம் வகுப்பில் இருக்குது, டுவெல்த்து புத்தகத்தில் இருக்குது. இது எல்லாமே நம்ம திரும்ப திரும்ப படித்தா மட்டும்தான் அதுக்கு நம்ம ரொம்ப டெப்த்தாக புரியும்.
சார்லஸ் மேசனாக இருக்கட்டும், ஜான் மார்ஷலாக இருக்கட்டும், ரெண்டுமே குழப்பமான ஒரு கேள்வி கேட்பாங்க. எப்படி கேட்பாங்கன்னா, சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி தன்னோட நூல் முதல் குறிப்பு நூலில் யார் எழுதுனா அப்படின்னு கேட்டாங்கன்னா சார்லஸ் மேசன். அதே சிந்துவெளி நாகரிகத்தை அதோட இயக்குனராக இருந்து அதோட புகழை வெளி உலகிற்கு பரப்பியவர் யாருன்னு கேட்டால் ஜான் மார்ஷல். இப்படி நிறைய கேள்விகள் நமக்குள்ளே இருக்கும். அப்போ நம்ம டெப்த்தாக படிக்க படிக்க அந்த கொஷின்ஸை ரிவிஷன் பண்ண மட்டும்தான் நமக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். இப்போ தோல்வியிலேருந்து நம்ம கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம நேரத்தை சரியாக பயன்படுத்தியிருக்க மாட்டோம். ரெண்டாவது கவனச்சிதைவு. மூணாவது தொடர்ந்து முயற்சியின்மை. இந்த இங்கிலீஷில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க டிசிப்ளின் அப்படின்னு. டிசிப்ளினுக்கு அர்த்தம் வந்து ஒழுக்கம்ன்றது ஒரு அர்த்தம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்கிறது தான் அதுக்கு பேர் டிசிப்ளின். இப்போ பரேடு பார்த்துருப்பீங்க. பரேடெல்லாம் ரொம்ப நேர்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, தினந்தோறும் அந்த பயிற்சியை செய்வாங்க. அதனால் பரேடு ரொம்ப நேர்த்தியாக பார்க்க அழகாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு குடியரசு தினத்தில் சுதந்திர தினத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி தான் ஒரு விஷயத்தை நம்ம டிசிப்ளினோட செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். காரணம் இருக்கலாம், வேலைக்கு போகலாம், ப்ரைவேட் வேலைக்கு போகலாம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், ஏகப்பட்ட கா காரணம் இருக்கும். ஆனால் வெற்றிக்கு ஒன்றே ஒன்று தான், உழைப்பு மட்டும்தான் மூலதனமாக இருக்கணும். ரெண்டாவது சோம்பல் தானே கண்டிப்பாக இருக்கவே கூடாது. டெய்லி ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்குனீங்க அப்படின்னாலே, அல்லது அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மணி நேரம் ஒதுக்குனீங்கனாலே கண்டிப்பாக தொண்ணூறு மதிப்பெண் கிட்ட வாங்கலாம். இப்போ நீங்கள் பேப்பர் டூவில் எளிமையாக பாஸ் பண்ண ஒரு ட்ரிக்ஸு சொல்கிறேன். எயித்து வரைக்கும் இருக்கக்கூடிய புக் பேக்கும் பாக்ஸ் கொஸ்டின்ஸும் மட்டும் நீங்கள் பார்த்தா கூட போதும், அசால்ட்டாக பேப்பர் டூவில் நீங்கள் பாஸ் ஆயிடலாம். அதை செய்யாமல் விட்டதுனால தான் இப்போ பேப்பர் டூ சமூக அறிவியல் இருக்குல்ல, சோசியலில் மொத்தம் எத்தனை பேர் அப்ளை செஞ்சுருந்தாங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தோரு பேர். ஓகேங்களா, ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தோரு பேர். இதில் பாஸ் ஆனவங்க வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. பாஸ் ஆனவங்க வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம். ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தா எம் எண்ணூற்றி அறுபத்தொன்னில் பாஸ் ஆனவங்க வெறும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு. ஒரு காவாசி கூட இல்லை. அப்போ இது மூலம் நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, சோசியல் நம்ம ரொம்ப ஈஸின்னு நினச்சாங்க. பேப்பர் டூவில் சோசியல் நல்லா ஸ்கோர் பண்ணிலாம் நினச்சாங்க. பட் ஆனால் அதுலேயே நமக்கு அதிகமான ரிசல்ட் காட்ட முடியல. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட நம்மளால் வாங்க முடியல. அப்போ தேர்வர்கள் என்ன நினச்சாங்க அப்படின்னா, கொஸ்டின்ஸோட தன்மை மாறுபடுது, மேலும் நம்ம ரிவிஷன்ஸ் பண்ணாமல் கரெக்டாக போயிட்டோம். அதாவது என்ன அப்படின்னா, ஒரு சில பேட்டர்ன்ஸை நம்ம முன்கூட்டியே படித்து வச்சுருப்போம். அதை எக்ஸாம்ஸு போகும்போது ஒரு ஒன் வீக்குக்கு முன்னாடி ஃபுல் ரிவிஷனில் இருக்கணும். ரெண்டே ரெண்டு தான், முயற்சி செய்யணும், அந்த முயற்சி செய்த பயிற்சி செய்யணும், அந்த பயிற்சியை தினமும் செய்யணும். இவ்வளோ தான் கான்செப்ட்டு. இந்த மூணை மட்டும் நீங்கள் ரொட்டீனாக பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும்.
நம்மகிட்டையும் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆறு மாணவர்களுக்கு மேலே பேப்பர் டூவில் பாஸ் ஆகியிருக்காங்க. ஆனால் அந்த அவங்க அனைவருமே நம்மகிட்ட சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நீங்கள் தினந்தோறும் செய்ய சொன்னதை அங்கே கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கிராமர் கேட்டகிரியும் ஆத்தர்ஸோட கொட்டேஷன்ஸ் மட்டும் ஆத்தரோட நேம் மட்டும் இங்கிலீஷில் கரெக்டாக கே கேதர் பண்ண சொல்லியிருந்தோம். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா இலக்கணம் தெளிவாக பார்க்க சொல்லியிருந்தோம் சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும். மேலும் என்ன சொல்லியிருந்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பாருங்கள் சைக்காலஜிலன்னு சொல்லியிருந்தோம். நீங்கள் என்ன தான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ பேப்பர் டூவை பொறுத்தளவு அதிகமான பேர் சமூக அறிவியலில் பாஸ் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னா கவனமின்மை மட்டும்தான். அதே மாதிரி கணிதம் மற்றும் அறிவியலில் மொத்தம் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பேர், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தெட்டு பேர் கிட்டத்தட்ட இதுக்கு இந்த பேப்பர் டூவில் இந்த கேட்டகரியில் மட்டும்தான் அதிக நபர்கள் அப்ளை செஞ்சுருந்தாங்க, எழுதியிருந்தாங்க. இதில் பாஸ் பண்ணவங்க வெறும் முப்பத்தி எட்டு சதவீதம் தான். முப்பத்தெட்டு சதவீதம்னா எழுபத்தி ஓராயிரத்தி அறநூற்றி எட்டு பேர் தான் இந்த கணக்கு மற்றும் அறிவியலில் பாஸு. இதை எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, கணக்கை பொறுத்தளவு நீங்கள் ஆறாம் வகுப்புலேருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் கூடிய எடுத்துக்காட்டு வினாக்கள் மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும், எளிமையாக பாஸ் பண்ணியிருக்கலாம். ஏன் நமக்கு அந்த குழப்பமான கேள்விகள் வருது அப்படின்னா, ஒரு கேள்வியை மினிமம் ஒரு பத்து டைமாவது செஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒரு மேத்தமெட்டிக்ஸை நம்ம நம்ம அங்கே நம்ம நமக்கு நல்லா தெரிஞ்ச கணக்குன்னு சொல்லிவிட்டு அதை நம்ம என்ன செய்ய மாட்டோம், சரியாக செஞ்சு பார்க்க மாட்டோம், ஒன்லைனில் ஆன்சர் எழுதிடுவோம். அப்போ அந்த கேள்வி வந்து நமக்கு குழப்பமாக தான் இருக்கும். ஒட்டுமொத்தமாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மற்றும் அக்டோபர் மாதம் நடைபெற தேர்வில் நம்ம வெற்றி பெறணும்னா ரிவிஷன் ப்ளஸ் ஒரு பயிற்சிக்கான ஒரு வழிகாட்டி இது கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எந்த இன்ஸ்டியூட்டும் போக தேவையில்லை, நம்ம எந்த மெட்டீரியல் வாங்க தேவையில்லை. யூடியூப்பில் அத்தனை சோர்சஸ் இருக்குது, உங்களுக்கு ஏகப்பட்ட வீடியோஸ் இருக்குது. நாமும் நம்மளுடைய வெற்றியடைந்த மாணவர்கள் மூலமாக நம்மளும் தொடர்ந்து வீடியோக்கள் கொடுக்க போகிறோம். பேப்பர் டூக்கு பேப்பர் ஒன்றுக்கும் வாரத்தில் இப்போவும் சொல்கிறோம், மூன்று வினாக்கள் அடுத்தடுத்து வரப்போகுது. டெட்டுக்கு பாஸ் ஆகக்கூடிய மாணவர்கள் இந்த வீடியோவை ஷேர் செஞ்சு கண்டிப்பாக நீங்கள் வெற்றியடைய வாழ்த்துக்கள். டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க, தொடர்ந்து படிங்க. நீங்கள் எதை பற்றியும் பயப்படாதீங்க. உங்களுடைய வேலையை மட்டும் கரெக்டாக டாஸ்க்கை மட்டும் கொடுத்த டாஸ்க்கை கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னாலே வெற்றி என்பது கரெக்டாக உங்கள் கைக்கு வந்து சேரும். பயப்படாமல் இருங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நாம் வாரத்தில் மூன்று தினங்கள் வந்து கட்டாயமாக previous year questions, TET paper one, paper two, paper டூவில் எஸ்பெஷலி சயின்ஸ் மேஜருக்கும் சோசியல் சயின்ஸ் மேஜருக்கும் அக்யூரேட்டாக கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம். அடித்து கொஸ்டின்ஸ் கொடுக்க போகிறோம். இதுதான் வரப்போகுதுன்னு சொல்லி கொடுக்க போகிறோம். உங்களுக்கு பார்க்கும்போது ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும் நம்மளோட சேனலோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னு.
நம்ம ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் கொடுத்துருந்தோம் டெட்டு தொடர்பாக. நான் வரக்கூடிய நாட்களில் ரொம்ப டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி இந்த கொஸ்டின்ஸாக வரப்போகுதுன்னு சொல்லி கொடுக்க போகிறோம். உங்களால் படிக்க முடியலனாலும் இந்த காணொலியை, இந்த வீடியோவை வாட்ச் பண்ணியாவது சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு வினாக்கள் அல்லது மூணு வினாக்கள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் டெட்டு பேப்பர் ஒன் மற்றும் பேப்பர் டூ தொடர்பாக வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது ஒரு அலர்ட் மெசேஜ் மட்டும்தான். திருப்பி சொல்கிறேன், வாய்ப்பு மறுபடியும் கிடைக்கிது. மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் டிஆர்பி வெளியிட்ட அந்த அனுவல் பிளானரில் மே மாதம் நமக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. சேம் கட் ஆஃப் தான், எழுபத்தஞ்சு மார்க்ஸு தான் குவாலிஃபையிங் மார்க்ஸு. கண்டிப்பாக நம்ம எடுத்துடலாம். இந்த தடவை இது எதுக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு ரொம்ப வருத்தம் இருக்கும். அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ரெண்டு எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி மூணுலாம் இருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய வலியும் வேதனையும் ஏற்படுத்தும். கண்டிப்பாக ஒட்டுமொத்த வலியும் சேர்த்து வைங்க. அதை நம்ம திருப்பி கொடுத்து வெற்றியை ஒரு நாள் வாங்கிடலாம். பாதைகள் கடுமையாக இருந்தால் தான் போகிற இலக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு வீடியோ கொடுக்க போகிறோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.